ஓம் சக்தி. மருவத்தூர் அம்மாவின் திருவருளே அறைகூவல் விட்டு கண்டறியாதன கண்டுவிட்ட ஒரு திருக்கூட்டம் உண்டு. ஆற்ற முடியாத துன்பங்களால் அலைக்கழிக்கப்பட்டு அன்னை இங்கே இருப்பதை அறிந்த பின்னர் அன்னையின் திருவடியை அடைக்கலமாய் அடைந்தவர்கள் உண்டு. இருமுடி போட்டு சக்தி மாலை அணிந்தவர்கள் உண்டு. ஆடிப்பூரம் பாலாபிஷேகம் கஞ்சி வார்த்தலில் கலந்து கொண்டு கரைந்து போனவர்கள் உண்டு. பாத பூஜையில் பங்காரு பகவானின் பார்வையின் அருளில் அங்கவலத்தில் அமாவாசை வேள்வி முதல் சித்திரை பௌர்ணமி வேள்வியில் விளக்கு பூஜையில் என்று பல விழாக்களில் தொடர்ந்து கலந்து கொண்டு கண்ணால் கண்டு வாயால் புகழ்ந்து மனத்தால் நினைத்து மருவத்தூர் அருளில் நனைந்து விட்டவர்கள் உண்டு. ஆனால் அத்தனை பேருமே அன்னையால் அழைத்து வரப்பட்டு வந்தவர்களே. தானாகவே வந்தவர்கள் யாரும் இல்லை. அப்படி வந்தவர்களில் அன்னையை சோதித்து பார்க்க வந்தவர் ஒருவர். மதுரை பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட போது முதல் துணைவேந்தர் பதவி அவருக்கு வழங்கப்பட்டது. அன்னையை சோதிக்க விரும்பினாரா என்று தோன்றுகிறதா? அப்படி தோன்றினாலும் அவர் சோதனையில் ஒரு நியாயம் இருந்தது. அன்னை சொல்வது என்ன? பல பல குறிமேடைகளில் குறி சொல்கிறார்களே, அதுவும் அன்னை சொல்வதும் ஒன்று போல் ஆனதா? இல்லை அதற்கு மேல் ஆனதா? அதனினும் வேறு ஆனதா? உண்மையை அறிந்து உலகிற்கு சொல்லலாமே என்று நியாயமாக நினைத்திருக்கலாம் அல்லவா? குறி சொல்பவர்கள் எதிரில் இருப்பவர்கள் ஏதாவது நினைத்து கொண்டிருந்தால் மட்டுமே குறி சொல்ல முடியும். அதனால் நாம் இங்கே குறிப்பிட்டுள்ள பெரியவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள்தான். அவர்கள் தன் மனத்தின் எண்ண ஓட்டமே இல்லாமல் அன்னை முன் அருள்வாக்கு கேட்க அமர்ந்தார். அன்னை தேப்போ மீனாட்சி சுந்தரம் அவர்களை கேட்டாளாம், என்ன மகனே, என்ன ஓட்டம் இல்லாமல் மனதை வெறுமையாக வைத்துக்கொண்டு உட்கார்ந்து இருக்கிறாய்? அன்னை என்னை சோதிக்கவா வந்தாய்? கடுமையான நவ ஆவரண பூசையெல்லாம் செய்து வருகிறாய். எதிர்வரும் ஆடிப்பூரத்திற்கு வந்து பாலாபிஷேகம் செய். ஆன்மீகத்தின் அடுத்த நிலைக்கு உயர்த்துகிறேன் உன்னை. இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை அனுபவித்த பெரியவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் வியப்பும் திகைப்பும் மேலிடச் சொன்னாராம், அடே அப்பா, இந்த இடம் மிகப்பெரிய இடமப்பா. அன்னை ஆதி பராசக்தி இங்கே அடிகளாரிடம் கூடுவிட்டு கூடு பாய்ந்து அருள்வாக்கு சொல்கிறார். இது சாதாரண குறிமேடை இல்லை. அன்னை சொல்வது அருள்வாக்கு என்னும் திருவார்த்தையை முதன் முதலாக புழக்கத்திற்கு கொண்டு வந்தவரும் திரு தேப்போ மீனாட்சி சுந்தரம் அவர்கள் தானாம். அன்னை ஆதிபராசக்தி இங்கு பரகாய பிரவேசம் செய்கிறார். அடிகளார் உடலுக்குள் பிரவேசம் ஆகி கூடுவிட்டு கூடு பாய்கிறாள். அது தவிர டெலிபதி என்று ஒன்று உண்டு. தொலைவில் நடப்பதை அறிதல் என்று அர்த்தம். மனதில் என்ன ஓட்டங்கள் இல்லாமல் ஒருவர் தம் எதிரில் இருந்தால் அவர்களுக்கு குறி சொல்ல முடியாது. அன்னையை சோதிக்க வந்த திரு மீனாட்சி சுந்தரனார் என்ன ஓட்டம் இல்லாமல் தன் மனதை வெறுமையாக வைத்துக் கொண்டுதான் அன்னையின் எதிரில் அமர்ந்து இருந்தார். அன்னை அதையும் கண்டுபிடித்து அருள்வாக்கில் சொன்னாள். இத்தனையும் திரு தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் சொன்ன விஷயங்கள். குறுநகை புரியும் கருப்பழகி, உன் குறும்பு கிடைத்தது நானோ சக்தி, எதையும் கண்டறியாத காட்சிகள். இவை பற்றிய பழைய நினைவுகளை, காட்சிகளை நேரடியாக கண்டவர்களோடு கலந்து பேசிய நினைவுகளை சக்தி ஒளி நூலில் இன்றைய இளைய தலைமுறையினரும் மனக்கண்ணால் கண்டு களிக்க வேண்டும். இளைய தலைமுறையும் ஆன்மீக முன்னேற்றம் அடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தமிழகத்தில் வாழ்ந்த பெண்பார் புலவர் ஔவையார் கூறினார், உலக மக்கள் நல்லவர்களாக வாழ்ந்தாலே அவர்கள் வாழும் நிலம் பெருமை பெறுகிறது. உலக மக்கள் பொய், கொலை, களவு, பொறாமை, சூழ்ச்சி, வஞ்சனை போன்ற பாதக செயல்களை கை கொண்டு கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கலியுகத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு லட்சக்கணக்கான அருள்வாக்குகள், பலர் வாழ்க்கையில் நடந்துள்ள ரகசியங்களை அவர்களுக்கு மட்டும் கூறி நல்வழிப்படுத்தும் அருள்வாக்குகள், சமுதாயத்தில் அறம் வளர்க்கும் அருள்வாக்குகள், மனத்தை அடக்கி தியானம் செய்து பெற வேண்டிய ஞானத்தை தொண்டின் வழியே பெறலாம் என்பதை அறிவுறுத்தும் அருள்வாக்குகள், அடிகளார் அவதாரம் என்பதே உலக மக்களுக்கு அடையாளப்படுத்தும் அருள்வாக்குகள், மகளிர் மேம்பாட்டிற்கான தாய்மை நெறி அருள்வாக்குகள், போதைக்கும் புகைக்கும் அடிமையாகி வாழ்வில் திசை மாறி போன இளைஞர் சமுதாயத்தை ஆன்மீக எழுச்சியுறச் செய்யும் அருள்வாக்குகள், தமிழ் மந்திரங்களின் தத்துவங்களை விளக்கும் அருள்வாக்குகள், கலச விளக்கு வேள்வி முறை பற்றியும் அவற்றில் பங்கு பெறுவதால் விளையும் இம்மை மறுமை நலன்களை பற்றியும் எடுத்து கூறும் அருள்வாக்குகள், தீராத உடல் நோய் தீர்க்கும் சித்த மருத்துவ அருள்வாக்குகள். அவள் அருளால் இன்னும் சில நெஞ்சில் நிலைத்து எழுத்து வடிவம் பெற்றுள்ளன. ஓம் சக்தி. ஆன்மா என்னும் பாத்திரத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் மனத்தில் எப்போதும் ஆன்மீக அலைகளே எழுந்தபடி இருக்க வேண்டும். வாழ்க்கை வசதி, பந்த பாசம், குழந்தைகள் என்கிற ஆசை அலைகளே தோன்றியபடி இருந்தால் ஆன்ம அலைகள் எடுபடுவது இல்லை. ஊருக்கு ஒரு ஆன்மீகவாதியும் வீட்டிற்கு ஒரு ஆன்மீகவாதியும் உருவானால் மட்டும் போதாது. எல்லோருமே ஆன்மீகவாதியாக மாறினால்தான் நாட்டில் அமைதி கிடைக்கும். இரண்டு மனங்களும் ஒன்றுபட்டால்தான் அமைதி கிடைக்கும். நாளைய உலகம் ஆன்மீக உலகம் என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறேன். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளையும் வளர்ச்சி பணிகளையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.